கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். இந்த நாளில் இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பாக பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம் தாவீதின் விண்ணப்பம் என்று சொல்லி இதனுடைய தலைப்பு இருக்கிறது. இதில் தாவீது தேவனிடத்தில் பேசுகிற காரியங்கள் அநேக காரியங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா வசனம் மூன்றில் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரிடத்துல சொல்லுகிறார், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ரா காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர் என்று சொல்லி ஒரு வசனத்தை அங்கு ஏறெடுக்கிறார். இப்போ வேதத்துல பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இருதயங்களை குறித்து அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியில நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நான் புறக்கணியன், பெருமையுள்ள இருதயம், மகிழ்ச்சியான இருதயம், மூடனுடைய இருதயம், இளைத்து போன இருதயம் என்று சொல்லி நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான ஆதார வசனங்களும் வேதத்துல இருக்குது. ஆனால் இங்கு தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து. அப்போ இந்த ஒரு வசனத்தை நான் தியானம் பண்ணு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த பரிசோதித்தங்கிறதுலயே மைண்ட் ஸ்ட்ரக் ஆகி போச்சு. ஏன்னா நம்மளுடைய காரியங்கள் எப்படியாக இருக்கிறது. இப்ப பரிசோதனை, தேவன் வந்து நம்மளுடைய இருதயத்தை பரிசோதிக்கிறார். அப்போ அவருக்கு நம்ம அநேக பெயர்கள் சொல்லுகிறார் தேவனுக்கு. கர்த்தருக்கு வந்து அவருடைய நாமத்தை நம்ம துதிக்கும் போது பாத்தீங்கன்னா அநேக நாமங்களை சொல்லி துதிக்கிறோம். ஆனால் தாவீதுக்கு தெரியும், அவர் சொல்லி துதிக்கிற, அடிக்கடி சொல்லி துதிக்கிற ஒரு நாமம் என்னன்னு பாத்தீங்கன்னா கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி என்று சொல்லி துதிக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு விஷயத்துல நியாயம் பண்ணுனா அது வந்து சரியான முறையில இருக்கும் அப்படிங்கிறது தாவீதினுடைய அசைக்க முடியாத ஒரு விசுவாசம். அப்போ அந்த வசனத்துக்கு ஒரு இணையான வசனம் பாத்தீங்கன்னா எரேமியா பதினொன்னு இருபதுல நம்ம வாசிக்கலாம். சேனைகளின் கர்த்தாவே, உள்ளிந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தறிகிற நீதியுள்ள நியாயாதிபதியே என்று சொல்லி ஒரு வசனம் அங்க வருவதை நாம் பார்க்கலாம். அப்ப கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதியா இருப்பதினால அவர் ஆண்டவர்கிட்ட நேரடியாக சொல்லுகிறார், கர்த்தாவே நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து புடமிட்டு பாரும் அப்படின்னு. புடமிட்டு பாரும் பொழுது பாத்தீங்கன்னா இது ஒரு சர்வ சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. இப்ப தங்கப்பட்டறையில பாத்தீங்கன்னா காந்தி பார்க் செட்டி வீதியில தங்கப்பட்டறையில நான் வேலை செஞ்ச அனுபவம் எனக்கு இருக்கு. இந்த மாங்காய் மாலை, கோதுமை செயின், கொக்கி செயின் கோர்க்கிற அனுபவங்கள் எல்லாம் எனக்கு இருக்கு. அப்போ அந்த தங்கத்தை வந்து காய்ச்சுவாங்க, நல்ல தண்ணி மாதிரி நல்ல ஒரு அதிகமான ஒரு அனல் மூட்டி காய்ச்சும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்பைகள் கசடுகள் எல்லாம் வெளிவரும். அப்ப வெள்ளியை வந்து காய்ச்சுவாங்க. ஏன் கேட்டீங்கன்னா அந்த கழிவுகள் எல்லாம் வெளியே வந்தாதான் அது சுத்தமான வெள்ளியாக, சுத்தமான பொன்னாக, சுத்தமான உலோகமாக மாறும். அது கல்ல க கலப்படம் இல்லாத ஒரு உலோகமாக மாறும். அப்போ புடமிடுவது என்பது அவ்வளவு சர்வசாதாரண காரியம் இல்லை. ஏன்னா அந்த அக்னியினுடைய வெப்பம் பார்த்தீங்கன்னா அதிகமான டிகிரியில வைப்பாங்க. அப்போ ஆண்டவர் வந்து நம்மளை புடமிட்டு பாரும் அப்படின்னு நம்மளால இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியும், ஆண்டவரே ராக்காலத்தில் என்னை புடமிட்டு பாரும் என்று சொல்லி இன்னைக்கு ஒரு ஏழு மணிக்கு மேல எத்தனை கிறிஸ்தவங்கனால சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். ஏழு மணிக்கு மேல, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேல, ஆண்டவரே இந்த இரவு நேரத்துல என்னை வந்து நீங்க புடமிட்டு பாருங்க, சோதிச்சு பாருங்க, நான் உங்களோட இருக்கிறேனா இல்ல உலக ரீதியான காரியங்களில் இருக்கிறேனா அல்லது பொழுதுபோக்கான நிகழ்ச்சிகளில் இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர்னால சொல்ல முடியும்? ஆனால் தாவீது இங்கு சொல்லுகிறார், நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரிங்க, நைட்டு ஃபுல்லா விசாரிங்க, விசாரிச்சு பாருங்க, அதுல ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவீதினுடைய இருதயம் அவ்வளவு சுத்தமான ஒரு இருதயமாக இருந்தது. அதனால இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பாக தாவீதின் இருதயம் என்கிற ஒரு தியான பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். அப்போ தாவீது ஆண்டவர்கிட்ட இப்படி சொல்லும் பொழுது தாவீதினுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னு பார்த்து நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு காரியம், சவுல் வந்து தாவீதை கொல்ல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன். ஆனா சவுல்கிட்ட இருந்து தாவீது தப்பிச்சது சர்வசாதாரணமான விஷயம் இல்லை. அவர் எங்கெங்க போனாரு, எப்படி சிக்கினார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அரண்மனையிலிருந்து ஃபர்ஸ்ட் ராமாவில் இருக்கிற சாமுவேல் கிட்ட போறாரு, அங்கிருந்து நோபில் இருக்கிற ஆசாரியனாகிய அகிமேல் கிட்ட போறாரு, காத்தினுடைய ராஜாவாகிய ஆகிஸ் கிட்ட போறாரு, அதுல்லாம் கெபிக்கும் போறாரு, மோவாபியரை சார்ந்த மிஸ்பேக்கும் போறாரு, கேகிலாவுக்கும் போறாரு, சீப் என்னும் வனாந்தரத்திற்கு போறாரு, ஆகிலா என்னும் மலை காட்டுக்கு போறாரு, கடைசியா மாகோன் பள்ளத்தாக்கு போறாரு. அப்போ இத்தனை இடத்துலையும் சவுல் மூணாயிரம் பேரை கூட்டிட்டு தாவீதை கொல்ல வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன். மாகோன் பள்ளத்தாக்குல சவுல் வந்து ரவுண்டு கட்டிட்டாரு. தாவீதுனால தப்பிக்க வழி இல்லை. தாவீது கூட அறுநூறு பேர் இருக்கிறாங்க, ஆனா சவுல் கூட மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க. நம்மளை சுத்தி ஒரு அஞ்சு பேர் ரவுண்டு கட்டிட்டாலே நம்மளால தப்பிக்க முடியாத ஒரு காரியமா இருக்கு. மூணாயிரம் பேர் வந்து கொல்றதுக்கு வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஒரு ஆள் வந்து நம்மளுடைய தேசத்தின் மீது படையெடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சவுல் வந்து தாவீது அந்த கணம் விட்டு விட்டு தன்னுடைய தேசத்தை காப்பாற்ற போயிட்டான்னு சொல்லி வேதத்தெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். ஏன் இப்படியாக இந்த காரியம் வெளிப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு கொலை வெறியோடு கொல்ல வகை தேடி சுற்றி திரிந்த சவுலை கொல்ல தாவீதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து தாவீது கொல்லல. ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவீது சவுல் மீது காட்டின இரக்கமுள்ள அந்த இருதயம் தாங்க காரணம் ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம வாயின் வார்த்தையில இரக்கத்தை காட்டுவோம், இருதயத்துல வெறும் கடினத்தை காட்டுவோம். ஆனா இங்க தாவீது அப்படி இல்லை, இருதயத்துல என்ன நினைச்சாரோ அதை செயல்படுத்தினார். சவுல் மேல வந்து ஒரு இரக்கத்தை காட்டினார். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின நபர் மீது நான் கை போட மாட்டேன்னு சொல்லி. அப்ப தாவீதினுடைய இருதயத்தில் இருந்த ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இரக்கமுள்ள ஒரு காரியம் இருந்ததை நம்ம இங்க பார்க்கலாம். அப்ப தாவீதினுடைய இருதயத்தில் இருந்த ஒரு காரியம் என்னன்னா, இரக்கமுள்ள இருதயம் உள்ள ஒரு தாவீதாக இங்க அவர் நம்மளுக்கு வெளிப்படுகிறார். நான் ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, சகிப்புத்தன்மையுள்ள ஒரு இருதயம் தாவீதுக்கு இருந்துச்சுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரோட்ல போகும்பொழுது நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் திட்டாருன்னா, எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாராவது திட்டாருன்னா பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். இது ஒரு சாட்சியா கூட சொல்றேன். நம்ம சபைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வார்த்தைகள் கம்மியா இருக்கு. இல்லைன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் சரி வச்சு பார்க்க மாட்டேன். முகத்துக்கு முகம் டக்கு டக்குன்னு என்ன வருதோ அதுக்காக தீய வார்த்தைகள் பேச மாட்டேன், சுருக்கன்னு பேசிட்டு போயிடுவேன். நம்ம சபைக்கு வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் என்னுடைய நாவை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கிறார். அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ இங்க சகிப்புத்தன்மையுள்ள இருதயம் உள்ள தாவீது. எப்படி சகிப்புத்தன்மை என்ன பாத்தீங்கன்னா, சீமேயி தாவீதை நோக்கி தூசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, பேலியாளின் மனுஷனை தொலைந்து போ, ரத்த பிரியனை தொலைந்து போ அப்படின்னு சொல்லி தூசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா, கர்த்தர் எனக்கு சரியான ஒரு பதிலை அவன்கிட்ட பேசுவார், அவனுக்கு கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு அமைதியை கடந்து போகிறார். ஏன்னா அதை சகிச்சுக்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து அதை தான் சொல்றாருங்க. இப்ப நம்மளை ஒரு உனக்கு உன்னை துன்பப்படுத்துகிறவனுக்கு நீ ஜெபம் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இங்க வந்து தாவீதுக்கும் அதே ஒரு மனநிலை தான் வருது. சகிப்புத்தன்மையோடு கடந்து போகிற ஒரு இரு இருதயமுள்ள ஒரு தாவீதாக இங்கு நமக்கு அவர் தென்படுகிறார். கடைசியா ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, மனம் திரும்புகிற ஒரு அவசியம் உள்ள ஒரு தாவீது, மனம் திரும்புகிற ஒரு தாவீதின் இருதயம் அப்படின்னு கூட பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அநேகர் சொல்லுகிற பத்சேபாளுடைய காரியத்துல தாவீது வந்து தவறு செய்து விட்டார், தவறு செய்து விட்டார். ஆனா நாத்தான் தீர்க்கதரிசி அதை உணர்த்ததுக்கு அப்புறம் மீண்டுமாக தாவீதுக்கு வயதான காலத்துல பாத்தீங்கன்னா உடம்புக்கு சரியில்லாம போகுது. அந்த தேசத்திலேயே அழகான ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்து பணிவிடை செய்ய வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, ராஜா அவளை ஏறெடுத்தும் கூட பார்க்கவில்லை என்று சொல்லி மீண்டுமாக அவன் அந்த தவறு செய்யவில்லை என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறது. அப்போ தவறு செய்யாத ஒரு மனுஷன் யாருமே இல்லை. ஆனா இது தவறு, இது தப்பு, இது அசுத்தம், இது அருவருப்பு, இது வேதத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லி எப்ப நம்ம மனசாட்சியில குத்தப்படுகிறோமோ அப்பொழுதே உடனடியாக மனம் திரும்ப வேண்டும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காரியம் இருந்தால் மட்டுமே நம்ம ஆண்டவர்கிட்ட இப்படிப்பட்ட ஒரு வா வார்த்தையை ஏறெடுக்கலாம். ஆண்டவரை என் இருதயத்தை பரிசோதித்து பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, தேவனுக்கு விரோதமான காரியங்களும் ஒண்ணும் இல்லை. எவ்வளவோ பாடுகளின் மத்தியில, எவ்வளவோ நெருக்கத்தின் மத்தியில பாத்தீங்கன்னா தாவீது கிட்ட சரி, யோபு கிட்ட சரி, தேவனுக்கு விரோதமான காரியங்களோ, உதாசீனப்படுத்துகிற காரியங்களோ, தூசிக்கிற காரியங்களோ ஒன்றுமே இல்லை. இப்ப நானால பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆரம்பத்துல எனக்கு சரியான முறையில எதுவுமே அமையாத போது பாத்தீங்கன்னா, என்னடா அது அந்த சாமி கும்பிட்டும் வழி இல்லை, இந்த சாமி கும்பிட்டும் வழி இல்லைன்னு சொல்லி நான் தேவனை தூசித்திருக்கிற காலங்கள் நிறைய உண்டு. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பக்குவப்பட பட பட கர்த்தர் என்னை சந்திக்கும் பொழுது பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். எந்த வாயால வந்து தூசித்தேனோ அதே வாயால இன்னைக்கு வந்து மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஆகையினால இங்கு தாவீது சொல்லுகிற, கர்த்தாவே நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ரா காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்து ஒன்றும் காணாமல் இருக்கிறேன். அப்ப நம்மளுடைய மனசுல ஒண்ணுமே இருக்கக்கூடாது. வேதத்துக்கு புறமான காரியங்கள், பரிசுத்தத்திற்கு எதிரான காரியங்கள், பாவமான காரியங்கள், அசுத்தமான காரியங்கள், அருவருப்பான காரியங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நான் காலையில எந்திரிச்சு ரெண்டு வசனங்களை சொல்லி ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை சீர்படுத்தி நிலைநிறுத்தின தேவன் என் வாழ்க்கையை சீர்படுத்தி நிலைநிறுத்தி கொடுங்க. ரெண்டாவது, எத்தனை பேர் நம்மளால சரி நம்மளால சரி சொல்லும் பொழுது என்னோட உடம்புக்குள்ள இருக்குது. இன்னைக்கு காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு மறுபடியும் ஜெபம் பண்றேன். எல்லா காவலோட என் இருதயத்தை காத்துக்கொள்ளணும். ஆண்டவரே, எனக்கு ஒரு சில சூழ்நிலைகள் நிமித்தம் கோபமெல்லாம் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வசனங்களை சொல்லி நான் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த அந்த ரெண்டு வசனத்தை இங்க தீர்க்க தரிசனமாக கர்த்தர் ஆராதனை வேலையில பாஸ்டர் மூலம் நமக்கு கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்குள்ள கடந்து வரணும். நம்ம எங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணாலும் நம்மளுடைய சபையில நம்மளுடைய நியாயம் வெளிப்படக்கூடிய வகையில நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை இருக்கணும். அப்படிதான் வந்து கர்த்தருடைய சமூகத்திலும் தா தாவீதினுடைய நியாயம் வெளிப்பட்டுச்சு. அதனாலதான் தாவீது சொல்கிறார், நீ என் இருதயத்தை பரிசோதித்து பார்த்து அதில் ஒன்றுமே காணாதிருக்கிறது, என்னுடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் ஆண்டவரே நீங்க மட்டும்தான் சொல்லி சொல்லுகிறார். அதனால கடைசியா சொல்றார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லி. ஆகையினால நம்ம எந்த சமயத்துல எதை பேசணுமோ எதை பேசக்கூடாது என்று சொல்லி கர்த்தரிடத்துல நல்ல ஒரு ஞானத்தோடு கடந்து சென்றால் நாமும் இந்த தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்துல நாமும் பரிசோதிக்கப்படுகிற புடமிட்டு பார்க்கிற சுத்த பொன்னாக விளங்கலாம் என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேச இடமளித்த பாஸ்டருக்கும் நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை.